வெள்ளியங்கிரி மலையோட வரலாறு வந்து நம்ம இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை புதுசாக பார்க்கிங்கன்னா ஒரே ஒரு லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க ஆரம்பிங்க. வெள்ளியங்கிரி மலை ஏறணும்னா அதுக்கு சிவனோட அருள் முழுக்க முழுக்க வேணும். நாங்கள் வந்து சிவனோட அருளில் வந்து முழுக்க முழுக்க 6500 அடி உயரத்தையும் நாங்கள் வந்து மலையை ஏறி போனோம். அந்த வெள்ளியங்கிரி மலையில் வந்து 7 மலையை வந்து தாண்டி தான் நீங்கள் வந்து சிவனை வந்து போய் பார்க்க முடியும். அதுலேயும் அந்த சிவனோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு இயற்கையாகவே அங்கே வந்து மலையில் சிவலிங்கம் வந்து உருவாகிருக்கு. அதனால தான் எல்லாருமே அந்த சிவலிங்கத்தை போய் வழிபட்டுட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற சிவலிங்கத்தை பார்த்து கும்பிட்டுட்டு வர்றதுனா நீங்கள் காலையில் 6 மணிக்கு கிளம்பி நைட்டு விடிய நைட்டு வர்றதுக்குள்ளே மதியானம் வந்து நீங்கள் வந்து கிளம்பி வந்து மாலையில் நீங்கள் இறங்குற மாதிரி இருக்கும். எல்லாருமே மேக்ஸிமம் குச்சி வந்து வச்சுருப்பாங்க. அந்த குச்சி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏறுறதுக்கு ஈஸியாக வந்து ஏறிடுவாங்க. ஆனால் இறங்குறதுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். அதனால தான் அந்த குச்சி வச்சுருப்பாங்க. அப்படி வச்சிட்டு இருக்கும்போது அந்த குச்சியை வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து இறங்கும்போது இறங்கிடலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல். அதே பேர் நிறைய பக்தர்கள் வந்து வெள்ளியங்கிரி மலைக்கு வந்து போயிட்டு இருக்கிறதுனால அங்கே இருக்கிற இயற்கையை வந்து ரொம்ப வந்து சீற்றம் வந்து அழிஞ்சிட்டு வருது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே கொண்டு போகிற பொருளை வந்து எல்லாருமே அங்கே இருக்கிற காட்டில் வந்து அப்படியே போட்டுட்டு வந்துடுதாங்க. அதனால அங்கே இருக்கிற இயற்கை சீற்றம் அப்படியே அழிஞ்சிட்டு வருது. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள்.